ஒரு பொது வாக்கெடுப்பு அப்படி என்பதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. மாவீரர் தினம் எங்கெங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் பொது வாக்கெடுப்பை பற்றி தான். ஏன்னா மாவீரர்களுடைய பெரும் கனவு என்பதே இன்னைக்கு இளைஞர்கள் ஒன்று திரண்டு தலைவரையும் மாவீரர் தினத்தையும் ஆஹ் தமிழகங்க முழுவதும் பார்வையாளராக உலகம் முழுவதும் பார்க்கிறாங்க அப்படின்னா அதை முழுக்க முழுக்க செய்தவர் அண்ணன் seeman தான். அண்ணன் வேல்முருகன் இயக்கத்துக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். அதெல்லாம் அவர் அண்ணன் பட்டியலிட்டு இருக்கிறார், நமக்கும் தெரியும் அண்ணன் செஞ்சதெல்லாம், அதுல மாற்றுக்கிறது. இப்ப அண்ணன் பேசும்போது கூட முழுக்க முழுக்க அது வந்து சீமானண்ணனுக்கு எதிர்ப்பாக ஒரு ஒரு கூட்டத்தை முன்னெடுத்த போலதான் மாவீரர் தினம் அது.
இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலேருந்து லண்டனில் அந்த போராட்ட காலத்துல இருந்து இங்கே தம்பி, இப்போ இங்கே வந்து திரும்பவும் நிறைய அதை சார்ந்த நிறைய நிகழ்ச்சி நடந்துருக்குங்க. இங்கே ஒரு பெரிய விடயம் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து சுத்தமாக அப்படியே துண்டாக விழுந்த மாதிரி இருக்குது. இந்த துரோகம் இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய அந்த துரோக அரசியல்ன்றது இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் அதை புனிதமாக்கக்கூடிய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அண்ணன்ட்ட நாங்க வைப்பது, அண்ணன் நீங்க பேச வேண்டிய வேலையை விட்டுவிட்டு வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க சுய அரசியலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி அச்சாரத்துக்காக மாவீரர் தினத்தை பயன்படுத்தாதீர்கள். பிரிப்பதற்கான வேலையை செய்வதும் ஒரு வகையில இந்த தத்துவத்தை நீர்த்து போக செய்வது. இந்த மக்களுக்கு துரோகத்தை செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இதை முன்னெடுக்கிறதோ அப்படிங்கிற சந்தேக உணர்வு எனக்கு இருக்கிறது. இந்த இளைஞர் கூட்டம் ஒரு உறுதியாக புரிந்து கொண்டு தானே களத்தில் இருக்குல்ல.
புரிஞ்சுக்கிட்டீங்கன்றீங்க.
இது அப்படி புரிந்து கொண்டபடி தான் இந்த பேட்டியே தேவைப்படுகிறது. இல்லைன்னா தேவையில்லை இல்லை எங்களுக்கு. நீங்கள் ஏற்கனவே எங்கள் முன்னோர்களுக்கு செய்ததை எங்கள்கிட்ட நீங்க செய்ய முடியாது.
இல்லை, இப்போ பிரிஞ்சதுக்கு இல்லை, இப்போ நடத்துறதே திமுக தான் அந்த மாநாட்டை.
ம்
இந்த பிரிஞ்சது காரணம் திமுக தான், இல்லை எதிர்ப்பு அரசியல் தான்.
இல்ல இந்த இடத்துல இல்ல அது இப்ப திமுக இல்ல இல்ல இது யாரு காரணம்னா அது முழுக்க முழுக்க எங்க அண்ணன் seeman மீது தான்.
யாரு காரணம்?
அவர் எனக்கு அண்ணன்.
ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். மருத்துவர், எழுத்தாளர், ஊடகவியலாளர், ஒரு முக்கிய பொறுப்புகளில் இருந்து வேலை செய்துட்டு இருந்த ஒரு தம்பி தமிழ் சிலம்பரசன் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம் தம்பி.
வணக்கம் ஒன்னார்.
மாவீரர் நாள் உலகம் முழுக்க அனுசரிக்கப்பட்டது. ஒரு புனிதமான நாளும் கூட கொள்கையை நோக்கி பிரகடனத்தை வைக்கக்கூடிய ஒரு போக்காக மாறிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு உலகம் முழுக்க அதை அப்படியே பின்தொடர்ந்து எல்லாருமே செய்துட்டு இருக்கிறாங்க. சர்வதேச அளவிலையும் இங்கே நடந்ததுலையும் கவனித்த வகையில் ஒரு பார்வையாளனாக, குறிப்பாக அந்த தமிழ் தேசத்தில் நீண்ட காலம் நீங்கள் ஊறி போய் இருக்கிறதால ஒரு பொது பார்வை என்ன அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதான் அந்த பதிவு.
வணக்கம். ஆனா நேற்று நம்ம தாயகத்துல தமிழகத்துல பெரிய மழை, மழையும் தாண்டி நம்ம மக்கள் வந்து அந்த மாவீர தெய்வங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க.
ம்
அதை நினைக்கும் போது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலிர்த்து போயிடுச்சு.
இல்லை, மயலோ புழையோ எதுவாக இருந்தாலும் அந்த நாள் இப்படித்தான் இருக்கின்றதை திரும்ப திரும்ப அந்த மக்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
போய் இப்படிதான் இருக்கும், நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப மாவீரர் நாள் என்பது வந்து நம்ம மாவீரர் தெய்வங்கள் ஒரு தனி நாடு அமைவதற்காக போராடி உயிர் நீத்த நாளை தலைவர் முதற்கொண்டு அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மாவீரர் நாளை எதை பற்றி அதிகமாக பேச வேண்டும் அப்படின்னா, ரெஃபரண்டம், ஒரு பொது வாக்கெடுப்பு அப்படி என்பதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. மாவீரர் தினம் எங்கெங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் பொது வாக்கெடுப்பை பற்றி தான். ஏன்னா மாவீரர்களுடைய பெரும் கனவு என்பதே ஒரு நாடை கட்டமைப்பது தான்.
தனித்தமிழ் தமிழ் தனித்தமிழ் இருந்தால் அது இனி ஆயுத வழியில் முடியாது. இப்போ பொது வாக்கெடுப்புன்ற ஒரு பெரிய அரசியல் கருதி எதற்கு இருக்கு.
அரசியல் ஒரு ஒரு அரசியல் வழியாக நம்ம எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு அப்புறம் naam tamilar கட்சி பெருமளவு தமிழ் தேசிய தளத்தில் வந்து பெரிதளவும் பங்கெடுத்து ஒவ்வொரு முறையும் மே ப மே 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 பதினெட்டாம் தேதியா இருக்கட்டும், இல்லை நவம்பர் இருபத்தி ஏழா இருக்கட்டும், இந்த நாட்களில் மாவீரர் தினத்தை வந்து தொடர்ந்து ஒரு பெரும் மக்களை திரட்டி இளைஞர்களை திரட்டி கொண்டாடக்கூடிய ஒரே கட்சின்னு கூட நம்ம சொல்லலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முழுக்க முழுக்க அண்ணன் seeman அவர்கள் முன்னெடுத்த மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. இன்னைக்கு இளைஞர்கள் ஒன்று திரண்டு தலைவரையும் மாவீர தினத்தையும் ஆஹ் தமிழகங்க முழுவதும் பார்வையாளராக உலகம் முழுவதும் பார்க்கிறாங்க அப்படின்னா அதை முழுக்க முழுக்க செய்தவர் அண்ணன் seeman தான். இப்ப அந்த அண்ணன் seeman அவர்கள் கூட நேற்றைய பேச்சில் நம்ம பார்க்கும் பொழுது மாவீர தினத்தில் மிக முக்கியமாக பேச வேண்டிய விடயம் என்பது பொது வாக்கெடுப்பு தான். அப்படி இல்லைன்னா தமிழகத்தினுடைய தமிழ் தேசிய முகமாக, அரசியல் முகமாக, அரசியலத்தினுடைய ஒரு எதிர்கால முகமாக, இன்னும் அரசியல்ல வேறொன்று இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இந்த மாவீர தினத்தின் மட்டுமல்லாமல் ஒரு நாடு அமைவதற்கு பொது வாக்கெடுப்பை நோக்கி நம்ம எப்படி நகரணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை இன்ன வரைக்கும் செயல்படுத்தலை அப்படிங்கிற ஒரு விடயம்தான் சிறு வயதிலிருந்து அண்ணனை பார்க்கக்கூடியதா இருக்கட்டும், தமிழ் தேசிய அரசியலை தொடர்ந்து களத்துல நின்று போராடிய ஒருவனாக இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கு. சரி, அவர்கள் தான் பேசுறா பேசல, அதை வந்து பெரிதளவு எடுத்துட்டு போகல அப்படின்னு பார்த்தா அவர்களுக்கு போட்டியாக நடந்த திருச்சியில் நடந்த அண்ணன் வேல்முருகன் இயக்கத்துக்கு நிறைய உதவி செய்திருக்கிறார். அதெல்லாம் அவர் அண்ணன் பட்டியலிட்டு இருக்கிறார், நமக்கும் தெரியும் அண்ணன் செஞ்சதெல்லாம், அதுல மாற்றுக்கிறது இல்லை. இப்ப அண்ணன் பேசும்போது கூட முழுக்க முழுக்க அது வந்து சீமானண்ணனுக்கு எதிர்ப்பாக ஒரு ஒரு கூட்டத்தை முன்னெடுத்த போலதான் மாவீரர் தினம் அது. நீங்க வந்து தனி கூட்டம் போட்டு நீங்க செய்வதில்லை, உங்களுடைய எதிர்ப்பு சித்தாந்தத்தை.
அந்த கூட்டம் எதற்கு, அதனுடைய நோக்கம் என்ன, ஆ அதை அதை பேசலாம் அவங்க.
ஆமா, அதான் அதான் நான் சொல்ல வரேன். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாவீரர் தினம் என்பது மாவீரர்களுக்கு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதும் அவர்கள் கொண்ட லட்சிய கனவை மேலும் நம்ம எப்படி எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு எழுச்சி நாளா தான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அவர்களும் அந்த பொது வாக்கெடுப்பை பற்றி முழுமையாக எதுவுமே பேசல. அண்ணன் நான் அதை செஞ்சேன், இந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சேன், எல்லாம் சரி, எதற்காக இந்த நாள்?
எதை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குல்ல.
அவர் முழுக்க வந்து தான் என்ன பண்ணோம் இந்த இயக்கத்துக்கும் இப்போ நடக்கிற அந்த மாவீரர் நாள் நிகழ்ச்சிக்கும் நான் என்ன பண்ணன்றது அதிகமாக சொன்னதோடவே அவருக்கு வந்து நிறைய நான் செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு அடுக்கு மொழியில பேச வராது, இப்படி பேச வராது, அப்படி பேச வராது அப்படின்னு யாரையோ சொல்றாரு.
இல்ல அது அது அது
அதை
இல்ல அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வந்து சுய அரசியல் சுய அரசியல் புராணங்களையும் தனக்கு நேதிர எதிராக தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிற இன்னைக்கு தமிழ் தேசியம் பெரிதளவு இந்த மண்ணில் பேசப்படக்கூடிய பேசி கொண்டிருக்கிற அரசியலை முன்னிறுத்திய அண்ணன் seeman மீது மறைமுகமாக வைக்கக்கூடிய வார்த்தைகளாக தான் அதை நம்ம பார்க்கணும். புரிந்து இப்ப அரசியல்வாதிகள் இந்த களத்துல இருக்கிற நம்ம புரிந்துக்கலாம்னா என்ன இருக்கு, அது வேறை. ஆனா நீங்க எதற்காக இந்த நாளை கொண்டாடி, இந்த நாள் வந்து மன்னிக்கணும், இந்த நாளை எதற்காக நீங்க வந்து அனுசரிக்கிறீங்க? மாவீரர் தினம் என்பது மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதும் மாவீரர்கள் கொண்ட லட்சிய கனவான தமிழீழத்தை வென்றெடுப்பது எப்படி அப்படின்னா, இப்ப ஆயுத போராட்டம் இல்லை நீங்க சொன்ன மாதிரி. அப்ப அரசியல் முன்னெடுப்புகள் உலகம் முழுக்க எப்படி முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற விடயத்தை பத்தி இரண்டு பேருமே பேசலங்கிறது தான் என்னை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தமாக இருக்கிறது. இந்த பேட்டி
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி வரக்கூடிய இளைய தலைமுறை வந்து இதுதான் பொது வாக்கெடுப்புன்ற ஒரு அரசியல் எல்லார் கையிலும் இருக்குது, அதை முன்னெடுத்துட்டு போகணும், அதை வந்து விட்டு இருக்கிறாங்க, நோக்கத்தை வந்து பேசலைன்னு பொது பிரச்சனைகளையும் இன்னும் சுய பிரச்சனைகளையும் பேசி முடிச்சிருக்கிறாங்கன்றத நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமா, அது அது என்னன்னா, இப்ப வந்து மாவீரர் தினம் அனுசரிப்பது என்பது ஒன்று. இப்ப அண்ணன் எழுச்சி நாளாக அதை பாக்குறாங்க. இப்ப மீண்டும் நாம விழுந்து விடல, எழணும்னு நினைக்கிறேன். எழுந்து எழணும் என்பது எதை நோக்கி இப்ப அண்ணன் சொல்றாங்க இல்லையா? இப்ப சீமானண்ணன் சொல்லக்கூடிய தத்துவ ரீதியான ஒரு அரசியல், ஆயுதம் ஆயுத அரசியல் முடிந்தது,
அரசியல் விடுதலை இனிமே
அரசியல் விடுதலை நோக்கி நம்ம நகரம். அரசியல் விடுதலைன்னா என்ன, என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய வேலை திட்டம், உங்களை வந்து ஒரு இளைஞர் கூட்டம், இளைஞர்கள் பெரிதளவு பாக்குறாங்க, தலைவரை சார்ந்திருக்கிறவங்களோடும் உங்களோடு தொடர்பு இருக்கிறாங்க. அப்ப ஒரு பொது வாக்கெடுப்பு எடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு விடயத்தை முன்னெடுக்கணும் இல்லையா? இங்க அரசியல் அதிகாரத்துக்கு வருவது என்பது ஒரு பாதை. ஆனா அதை விட இன்னொரு பாதை என்பது தொடர்ந்து மாவீரர் தினத்தன்று மாவீரர்கள் கொண்ட கனவை நோக்கி நம்ம இஞ்சு இஞ்சாக நகர வேண்டிய தேவை இருக்குல்ல, அந்த தேவையை பத்தி பேசவே இல்லை. இப்ப சரி, இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கல, இவர்களிருந்து நாங்க சீமானுக்கு எதிராக நடத்துகிறோம்னு பார்த்தா
இங்கதான் தவறு நடந்திருக்கு, தவறாக செய்திருக்கிறார், நாங்கள் வந்து அதுக்கு மாற்றாக வந்தவர்கள் அதான்.
ஆஹ் வந்தவர்கள் அதையும் அதை பேசி இருக்கணும், அதை பேசலையே. முழுக்க முழுக்க சீமானை நோக்கி கை நீட்டி பேசுவது வந்து மாவீரர் தினத்துல செய்ய வேண்டிய தேவை இல்லைல்ல. அது முழு
சரி, இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இருந்து லண்டனில் அந்த போராட்ட காலத்துல இருந்து இங்கே தம்பி, இப்போ இங்கே வந்து திரும்பவும் நிறைய அது சார்ந்த நிறைய நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. இங்கே ஒரு பெரிய விடயம் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து சுத்தமாக அப்படியே துண்டா விழுந்த மாதிரி இருக்குது. இந்த துரோகம் இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய அந்த துரோக அரசியல்ன்றது இன்னைக்கு இந்த நாளில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் அது மிகப்பெரிய இல்ல, அது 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 என்னன்னா இல்ல இல்ல அது என்னன்னா மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது.
அது பேசப்படவே இல்லை. திமுக இன்னைக்கு ஒரு புனிதமான கட்சியாக மாறிக்கிட்டு வருது, congress அதனுடைய துரோகம் இன்னைக்கு பேசப்படவே இல்லை, கடத்தப்படவே இல்லை.
அதுதாங்க. இப்ப என் இப்ப என்னன்னா அந்த காலகட்டத்துல கூட்டணியில இருந்து கொண்டு ஒன்று திரண்ட தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களை கூட ஒன்று திர வைத்தாமல் குருதிகள் போனதெல்லாம் வந்து எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. காலடியில போட்டு அந்த அன்னைக்கு இருந்த அதிகாரத்தில் இருந்த காவலர்கள் செய்ததும் இராணுவ அமைப்புகள் செய்த விடயங்கள்லாம் இருக்கு. அதை புனிதமாக்கக்கூடிய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே செய்து கொண்டிருக்கிறார்கள். நேத்தி ஆஹ் விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த thirumavalavan பேசும்போது போல திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு வேறு அல்ல, இரண்டுமே ஒன்றுதான். அதாவது துணை முதல்வராக இருக்கக்கூடிய Udhayanithi க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, அதை நீங்க முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் பேசிய கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் தானே. திராவிடம்
இல்லாத திராவிட தேசியம்னு ஒண்ணு இங்க வச்சுக்கிட்டு அரசியல் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றார்.
இல்ல இல்லைன்னு பேசியிருக்கார். அதன் பிறகு அண்ணன் வேல்முருகன் பேசுறார்.
ம்.
வேல்முருகன் அண்ணன் பேசும்போது கூட காங்கிரஸையும் திமுகவையும் தொடவே இல்லை. நீங்கள் பேசுகிறீர்கள், எங்களால் பேச முடியவில்லை அப்படின்னா மாவீரர் தினத்துல வேற எதை பேசணும்னு நினைக்கிறீங்க? மாவீரர் தினத்து
ஏன் பேச முடியாத ஒரு இடத்துல என்ன அரசியல் தேவை இருக்குது?
இல்ல, மாவீரர் தினத்துல உங்களுடைய சுய சார்ந்த அரசியல் என்பது வேறு, அதுல மாற்றுக்கிறது இல்ல. உங்களுக்கு அதிகாரம் தேவைப்படும், நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், அதற்காக நீங்க திமுகவோட கூட்டணி. மாவீரர் தினத்திலேயாச்சும் அதை பேசணும் இல்ல, நீங்க அது பேசலை.
உன் குடும்பத்துல ஒரு இழப்பு, உன் குடும்பத்துல துரோகம், உன் குடும்பத்துல முதுகுல குத்திருக்காங்க, உன் குடும்பத்துல கூட இருந்தே கழுத்து அறுத்திருக்காங்க, அதை நீங்க பேசாம யார் பேசுவாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார்ல.
துரோகம் இந்த மண்ணில் அதுதான் இங்க நடந்த மாபெரும் இந்த இனத்துக்கு நடந்த துரோகத்தை துரோகத்தை செய்த இருபெரும் கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகமும் பேராய கட்சின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸையும் உங்களால் எதிர்க்கவே முடியவில்லை. அப்படி என்றால் மாவீரர் தினத்துல நீங்க என்ன உரையாற்ற போறீங்க, என்ன செய்ய போறீங்க? இளைஞர்களுக்கு அதை நீங்க எடுத்து துரோகத்தை சொல்லாமல் எப்படி ஒரு வரலாறு படைக்க முடியும்? இப்ப சிங்க அப்ப நீங்க வந்து இப்ப சிங்களத்துல வந்து இருக்கக்கூடிய தமிழீழ மக்கள் வந்து எங்க இளைஞர்கள் சிங்களம் ஒண்ணுமே செய்யல, அவங்க நல்லாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டிய தேவை இருக்குமா? சரி, இது எல்லாத்தையும் விடுங்க. அதுல அந்த மேடையில நின்ற மிக முக்கியமான அமைப்பாளர்கள்லாம் இருக்காங்க. அதாவது அவர்கள்லாம் வந்து சமூகத்தினுடைய அமைப்பாளர்கள். சரி, ராகுல் காந்தி நடந்தார். அந்த நடைப்பயணத்துக்கு அதுல அதுல முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் சொல்லக்கூடிய ஒரு போராளியாக தமிழ் மண்ணில் அறியப்பட்டவர் ராகுல் காந்தியினுடைய நடைக்கு ஆதரவு தெரிவித்தார். அவரை தூக்கி கொண்டு வந்து மாவீரர் தினத்தை நீங்கள் உரையாற்ற வைத்திருக்கிறீர்கள். அவர் காங்கிரஸ் எதிர்ப்பாரா? காங்கிரசினுடைய துரோகத்தை சொல்லுவாரா? மாவீர தினம் என்பது எதற்கானது?
துரோகத்தையும் பரிசீலனை பண்ணி அதுல இருந்து மீண்டு நம்ம எப்படி போகணுன்றது பேசக்கூடிய அரசியல் தான் மாவீரர் நாள்.
பேசக்கூடிய அரசியல். அந்த அரசியலை பேசவே இல்லை. அவருக்கு ஆதரவு தெரிவித்தவர் கொண்டு வந்து நீங்க வைத்து வந்து ஒரு மாவீரர் தினத்தை நீங்க வந்து அனுசரிப்பீங்க அப்படின்னா எல்லாருக்கும் எங்க இனம் அழிந்தது, எல்லாரு மனதிலும் இருக்கிறது காயமாக. அது எதிர்புறத்துல எதிர் சித்தாந்தத்துல இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். அப்படி இருந்தாதான் அவர்கள் மனிதர்கள். ஆனா சித்தாந்த ரீதியாக சரியாக இருக்கிறார்களா அப்படி பார்த்தா சித்தாந்த ரீதியா சரியா இல்லையே.
ம்
அதுதான மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் செய்த தமிழீழத்துக்கும் தமிழினத்துக்கும் செய்த துரோகத்தை நீங்கள் ஏன் தோல் உரிக்க பயப்படுகிறீர்கள்? இந்த நாள்லயாச்சும் பேசணும்ல.
பேச முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன்னு சொல்லக்கூடியது ஒரு அரசியலா அது கேள்வி வரும்ல.
இல்ல அது அது அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன? அதிகாரத்தை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். உங்களுடைய சித்தாந்த ரீதியாக உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய தலைமை பொறுப்பும் நீங்க முன்னுக்கு ஆக வேண்டும் என்பதை எங்களுடைய மாவீரர் தினத்தை நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்கிறதா எங்களை போன்ற நீ அவர் சொல்ற நான் தூய சுய அடையாளமாக இருக்கிறேன் என்கிறார் அண்ணன். நம்ம ரத்த சொந்தம் தான் அண்ணன், அண்ணனை வந்து நம்ம சொல்லல. அப்படிப்பட்ட அண்ணன்ட்ட நாங்க வைப்பது, அண்ணன் நீங்க பேச வேண்டிய வேலையை விட்டுவிட்டு வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க சுய அரசியலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி அச்சாரத்துக்காக மாவீரர் தினத்தை பயன்படுத்தாதீர்கள். அதான் நம்ம வைக்க மிகப்பெரிய இல்ல, முழுக்க முழுக்க அப்படித்தானே இருக்கிறது.
இல்ல அப்படி தெரியுதா என்ன அதுல? அதான்
அதை நோக்கி அவரு கடைசியா அவர் சிறு சமரசம் செய்து கொண்டு எங்களோடு வாருங்கள், அப்படி இல்லை என்றால் நீங்கள் எடுக்கக்கூடிய அரசியலை முன்னெடுங்கள், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். அப்படின்னா என்ன? என்ன சொல்ல வரீங்க? என்ன யாரு யாரும் எதுவும் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறீங்களா? இங்க அந்த கூட்டத்திலே சொல்றீங்க எல்லாற்றையும் நான் தான் செய்தேன் அப்படின்னா எல்லாத்தையும் எதற்காக செய்தீர்கள்? சரி, இன்னும் வெளிப்படையா இல்ல, இன்னும் ஒண்ணும் வெளிப்படையா செய்வோம்.
உணர்வு அடிப்படையில செய்யறோம், உணர்வு அடிப்படையில செய்யறோம்.
நீங்க வந்து உங்களுடைய என்னுடைய ரத்தம் அப்படிங்கிறீங்க, seeman seeman உங்களை ரத்தம் என்கிறார். ரெண்டு அண்ணன்மார்களும் சொல்லிக்கிறீங்க. அந்த அண்ணன்மார்கள்ட்ட இருந்து பிரிந்து வந்தவங்க ஒரு ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். அதை எப்படி நீங்க ஊக்குவிப்பீங்க? ரொம்ப வெளிப்படையா பேசும். எப்பா அண்ணன் தம்பி தானே நீங்க, ரத்தம் தானே, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு என்னப்பா பிரச்சனை, நீங்களே அவர்களை உங்களுடைய மகிழுந்தில் அழைச்சிட்டு வந்து சரி அவரு தான் பேச மறுக்கிறார், நீங்க வாங்க ரத்தம் உட்காந்து பேசுவோம், இதுல என்ன பிரச்சனை இருக்கு? பெருசாக போய்கொண்டிருக்கிற தமிழ் தேசிய தத்துவத்தை பிரிப்பதற்கான வேலையை செய்வதும் ஒரு வகையில இந்த தத்துவத்தை நீர்த்து போக செய்வது. இந்த வேலையை எனக்கு அச்சமாக இருக்கிறது. இந்த மக்களுக்கு துரோகத்தை செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இதை முன்னெடுக்கிறதோ அப்படிங்கிற சந்தேக உணர்வு எனக்கு இருக்கிறது.
அதுதான் பொதுவாக இங்கே பேசப்படுது. ஏதோ இவர் ஒரு முக்கியமான நபராக இருக்கிறாரு, இவர் அது போய் தலைமை தாங்கி நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன்றப்ப அப்புறம் ஏன் அந்த தலைமை தாங்கி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது அவர் தலைமையிலே அவர் இருக்கிற கட்டமைப்பில் அவரே அதை கொண்டாடிட்டு அவரே அதை செய்துட்டு நீங்கள் எல்லாம் நீங்கள் நீங்கள் எல்லாமே என் கூட வாங்கப்ப நம்ம சேர்ந்து செய்வோம் அப்படின்றப்ப ஒரு அரசியலாக வந்திருக்கும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியை செய்திருக்கலாமே.
அது ஒருவேளை உங்களுக்கு அரசியலாகவும் பயன்பட்டிருக்கும், அதுவும் இல்லை. ஆனால் இதை வந்து வளர்த்து எடுத்து கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு கட்டமைப்பை காமிச்சு யாருக்கிட்ட காட்டுறீங்க? திமுக காட்டுறீங்க. அந்த தமிழ் தேசிய தளம் எனக்கு கீழே இருக்குது,
இல்ல, அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இங்க ஒரு தளம் வந்திருக்கிறது, அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறுக்கான சீட்டுக்கான அச்சாரமோ ஏன் ஏன்கிட்ட ஏன்கிட்ட சீட்டுக்கான அச்சாரமாக பார்க்க வேண்டிய சூழல் தான் இருக்கிறது.
நான் என்கிட்ட தான் இருக்கிறாங்க பார்த்துக்குங்க அப்படின்னு. சரி, இப்போ வந்து தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள்னு சொல்லக்கூடிய நடிகர் vijay உடைய பதிவு நேற்று என்னவாக இருந்தால் அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எப்படி உள்வாங்கியிருக்கீங்க?
என்ன சொல்வதுன்னு தெரியல. இப்ப நான் அதை வந்து நாங்க அதுல இருந்து ஆரம்பிக்க கூடாது. vijay அண்ணன் vijay அவர்கள் நடிகர் தான் அவரு, நம்மளுக்கு அவரும் அண்ணன் தான். அண்ணன் வந்து மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதுன்னு ஒரு பதிவு ஒன்று ட்விட்டர்ல போட்டிருக்கிறாரு.
சரி, வர வரவேற்கிறோம், வரவேற்கல, வரவேற்புன்னு வச்சுங்களா. முதல் முறையா ஒரு நடிகர் அண்ணன் வெளிப்படையா அரசியல் கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் போட்டிருக்காரு. அவரு கொள்கையை வகுத்திருக்கிறார் இல்லையா, கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அந்த கொள்கை தலைவர்ல பெரியாரை சொல்கிறார், அம்பேத்கரை சொல்கிறார், காமராஜர் ஐயாவை சொல்றாங்க, வேலு நாச்சியாரை சொல்கிறார், அஞ்சலை அம்மாள் அம்மாவை அவர்கள் சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரை நீங்க நீங்க என்கிட்ட இப்ப ஊடகவியலரா என்கிட்ட சண்டைக்கு வந்தா கூட வருவீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரியாரை நீங்க தத்துவவாதியா எடுத்துக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா அவர் ஒரு தத்துவவாதி, ஒரு கொள்கை தலைவர், ஒரு தத்துவத்தை உருவாக்குனவர் அப்படி ஆஹ் எடுத்திருக்காரு.
அவர் நிலைப்பாடு அதை எடுத்துக்கிறார்.
அவரு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பெரியாரை வந்து எடுத்துக்கிறாரு. கேட்டால் அவர்கிட்ட இருக்கிற இந்த பா மா தாண்டி மற்றதெல்லாம் எடுத்துக்கிறாரு.
கடவுள் மறுப்பை தாண்டி இல்ல, அவர் ஒரு கொள்கை தலைவரா இருக்கு.
இல்லை, கடவுள் மறுப்பை தாண்டி மற்றதெல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லப்ப அங்கே ஒரு கேள்வி இருக்குது. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இறுதி வரைக்குமே தமிழ் ஒரு கொச்சை மொழி, நீச மொழி, அது ஒரு மொழியே இல்லை, அது ஒரு மலத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி எட்டு வரைக்குமே சொல்லிட்டு இருக்கிறார். இடையில வந்து அண்ணாதுரை பிரிஞ்சு போய் தமிழ் தமிழர் இலக்கியங்கள் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது போட்டியாக இவரும் திருவள்ளுவர் மா திருவள்ளுவருக்குன்னு ஒரு மாநாடெல்லாம் எடுத்திருக்கிறாரு.
இல்ல, அது எதிர் அரசியலை அவர்கள் செய்வது இயல்பானது.
அப்ப தமிழை கொச்சைப்படுத்திய பெரியாரை அந்த தமிழை கொச்சைப்படுத்தியதும் ஏற்கிறாரா vijay என்ற கேள்வி இதுக்குள்ளாக வருது. நீ பேசுங்க.
ஆஹ் அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் அந்த கொள்கையை பற்றி சொல்றேன். நீங்க தமிழ் தேசியமா நீங்க யாரை வைத்திருக்க வேண்டும்? யாரை வைத்திருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருந்து நிறைய தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகள் இருக்கிறாங்க, அவங்கள வைத்திருக்கணும். கொள்கைவாதியா நீங்க ஏற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழ் தேசியத்தினுடைய ஒரே அடையாளமா இருப்பது தலைவர் மேதகு வே பிரபாகரன் தான். அவரை நீங்க வைத்திருக்க வேண்டும். அவ அவரை வந்து கொள்கை தலைவர்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய தலைவரையும் நீங்க வைக்கல, உலகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு தலைவரை
உலகம் முழுக்க தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர் மேதகுவையும் வைக்கல வைக்கல அப்படின்னா நீங்கள் தமிழ் தேசியம் என்பதை எந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறீங்க?
அதுவும் வைக்கல. சரி, அப்ப தமிழ் தேசியன் இல்லாத ஒண்ணு எனக்கு தமிழ் தேசியன் ஒரு கண்ணுன்னு சொல்றாரு அவரு.
அது முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காக சேர்த்து கொண்ட பெயர் என்பதை மட்டும்தான் நான் பார்க்கிறேன்.
ம்
தமிழ் தேசியம் என்பது அண்ணன் vijay அவர்கள் சேர்த்திருப்பது, நீங்க கொள்கை தலைவர்லேயே தமிழ் தேசிய தலைவர் ஒருத்தர் கொண்டு வரவே இல்லையே.
ம்
நீங்க தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த அந்த அரசியலை, அந்த ஐடியாலஜி சொல்லி இந்த மண்ணில் பிரச்சாரம் செய்து அதற்காக உடைத்தவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள்.
ம்
நீங்க ஒன்று அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கணும். இல்ல தமிழ் தேசியனா என்னன்னு இந்த உலகத்துக்கு பிரகடனப்படுத்திய, இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த மதிப்புக்குரிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களையும் நீங்க முன்னெடு.
ம்
இதெல்லாம் விட்டுட்டு ஒரு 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 அன்னைக்கு சொல்லணும், நீங்க வந்து பெரியாரினுடைய பிறந்த நாளுக்கு போய் கொண்டு மாலை போட்டு எல்லாம் பண்றீங்க. மதிப்புக்குரிய தமிழ் தேசியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தவர், இன்னைக்கும் இளைஞர்கள் மத்தியில் தமிழ் தேசியத்தினுடைய ஆழமாக இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளுக்கு சரி உங்களால நேர்ல படம் வச்சு வாழ்த்து, நீங்க எந்த வாழ்த்து தே ட்விட்டர்ல சொன்னீங்க.
இல்லை, இங்கே செய்கிறாங்களே, இப்போ செய்ய தொடங்கியிருக்காங்க, பகிரங்கமாக செய்கிறாங்களே, naam tamilar கட்சி செய்யுது, எல்லாருமே மற்றவங்களும் செய்கிறாங்களே.
ஆமா, எழுச்சி நாள்ல நீங்க செய்யலாம், உங்களுக்கு அதுல விருப்ப உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்க ட்விட்டர்ல கூட வாழ்த்து சொல்லலையே. என்ன திராவிடமும் தமிழ் தேசியமும் எப்படி இரு கண்களா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுதல. அது முழுக்க முழுக்க ஒரு வாக்கு அரசியலுக்கான தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வாக்கு அரசியலை நோக்கி போக வேண்டியது. எங்கே மாறுபடுகிறது தமிழ் தேசியம் என்பது, எங்கே மாறுபடுகிறார்கள் அண்ணன் seeman போன்றவர்கள்லாம்?
அரசியல் அரசியல் தலைவர் என்பது வேற, போராளி புரட்சிகரமான தலைவர்கள் என்பவர் வேறு. புரட்சிகரமான தலைவர்கள் நேற்று நடந்த மாவீரர் தினத்துல தமிழகத்தினுடைய இல்ல தலைவரனுடைய புலிக்கொடி பறந்ததா இல்லையா?
பறந்தது.
அதுதானே புரட்சிகரமான அரசியல்.
ம்
புரட்சி என்பது, ரெவல்யூஷன் என்பது என்ன? முற்றிலும் இந்த மண்ணு இருக்கிறதா அந்த மண்ணை அப்படியே புரட்டி போடுவது. புலிக்கொடி பறந்ததுல யாரு பறக்க விட்டுருக்கா? இது வரைக்கும் மாவீரர் தினம் நடந்திருக்குல்ல, யாராரையோ நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. நடக்க நீங்க அந்த கொடியை ஏத்திருக்கீங்களா?
ம்
ஏத்துறாங்கல்ல, அதுதான் புரட்சி. அதை சீமானுக்கும் மற்ற அரசியலுக்கும் நம்ம மாற்றி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னன்னா, ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான அரசியலை இந்த மண்ணில் முன்னெடுக்கிறார். எப்படி தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இருக்கிறதோ, அரசியல் களத்தில் அண்ணன் சீமான் அந்த வேலையை செய்கிறார். அதை நம்ம மாற்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் சாதிய இப்ப சாதிய ஒழிப்பை வந்து
vijay அரசியல் அரசியல் வந்து இப்போ தமிழ் தேசியன்றதுக்கு பொருந்தாத வருதுன்றீங்களா நீங்க?
முழுக்க முழுக்க பொருந்தாததானே இருக்கு.
ம் இல்லை, அப்புறம் ஏன் அவரை தமிழ் தேசியம் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லணும்?
அது முழுக்க முழுக்க வாக்கு அரசியலுக்காக தமிழ் தேசியத்தை சார்ந்த ஒரு இளைஞர் கூட்டம் முன்னெடுத்து போய் கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசாம பேசாம விட்டோம்னா அரசியல் இல்லை அப்படின்னு.
அரசியல் இல்ல, உங்களுக்கு வாக்கு வராதுங்கிறது தான். அவருடைய முகம் மட்டுமே வாக்குகளை பெற்று தராது. ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு அரசியலை நீங்க எடுக்கணும். இரண்டு கல்கன்னா இரண்டுமே வெவ்வேறு பாதை. அந்த வெவ்வேறு இப்ப வந்து அவர் பேசிய பிறகு சீமானை எதிர் எதிர்ப்பதாக புரிந்து கொண்டு சில பேர் வந்து இந்த சட்டத்தால் சட்டத்தால் மிக முக்கியமாக சட்டத்தால், நான் திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்றேன், ஏன்னா அவர்கள் அறிவாசனை முன்னெடுக்கக்கூடியவர்கள். சட்டத்தால் இந்த மண்ணில் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்து நீங்க தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒருவர் பேசுகிறார், தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதான் அப்படின்னு.
ம்
ஐயா பழனி பாபாவிடம் இருந்து அவர் அரசியலை முன்னெடுத்திருந்தா கூட, ஐயா பழனி பாபாவோட சீடராக இருந்த ஒருவர், அந்த அந்த வரலாறுகள்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கிறது. இந்த இது பார்த்தா ஆனா ஒரு லைன்ல சொல்லிட்டு போறேன். இந்தியவை இந்தியத்தையும் த இங்க இருந்த எம்ஜிஆரையும் நெஞ்சுக்கு நேராக எடுத்தவர் பழனி பாபா. நீங்களும் பயணப்பட்டவர் பழனி பாபாவோட, அவருடைய எல்லா விடயமும் உங்களுக்கும் தெரியும். அவருடம் இருந்து நீங்க வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுங்கிறீங்க. பழனி பாபாட்ட இருந்தவரே இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனை தத்துவ ரீதியான பிரச்சனையா இல்ல சீமானுடைய வெறுப்பா? சீமானுடைய வெறுப்பை தமிழ் தேசிய தத்துவத்தில் கொண்டு வராதீர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்வையாக இருக்கிறோம். சீமான் மீது வெறுப்பு இருக்கிறது உங்களுக்கு, சீமான் முன்னெடுக்கிற அரசியல் மீது, சீமானுக்கு இருக்கிற ஆளுமை மீது, சீமானுக்கு விழுந்திருக்கிற வாக்குகள் மீது உங்களுக்கு வெறுப்பு இருக்கலாம். அந்த அரசியல் நாமெல்லாம் முன்னிருந்தோம், நம்ம முன்னுக்கு வர முடியல, ஆனா இவர் வந்துட்டாருங்கிறத தனிப்ப அது என்ன சொல்லுவாங்க, அது சுய அடையாளத்துக்கான ஒரு தேடலா இருக்கலாம். ஆனா தத்துவத்தை போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. இங்க தமிழ் தேசியம் தத்துவம் என்பது நிறைய மிக முக்கியமான தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். அதெல்லாம் கடந்து இந்த காலத்தில் இருப்பது ஒரே ஒரு ஒருவர் தான், அது தலைவர் மேதகுவே பிரபாகரன் தான். அவரை அடையாளப்படுத்தாமல் நீங்கள் ஒரு அரசியலை செய்யவே முடியாது இனிமேல் தமிழ்நாட்டுல. அதற்கு காரணம் உங்களுக்கு புரிந்திருக்கும், திசை எங்கும் மாவீரர் தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்வது என்ன?
இந்த தமிழ் தேசிய அரசியல்ன்றது தவிர்க்க முடியாத ஒன்று
ஒன்றாக இந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டுருச்சு. தலைவர் பிரபாகரன் இல்லாமல், மாவீர தினம் இல்லாமல் ஒருவர் கூட இனிமே வாக்கு கேட்க முடியாது. அது முடியாது என்கிற பட்சத்தில் தான் திமுக
இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சி ரெண்டு திராவிட கட்சிகளும் அதை தொடவே இல்லை, அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே. நாற்பது நாற்பது சதவீத வாக்குகளை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
இல்ல அது ஆஹ் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடிபடும் என்பதற்காகத்தான் இப்ப சில துருப்பு சீட்டுகள் வந்திருக்கிறது.
ம்,
இப்ப சில துருப்பு சீட்டுகள் மாவீர தினத்தை கொண்டாட வருகிறார்கள். இதை புரிந்து கொள்ளாமலாம் இங்க யாரும் அரசியல் செய்யல. இந்த இளைஞர் கூட்டம் ஒரு உறுதியாக புரிந்து கொண்டு தானே களத்தில் இருக்குல்ல.
புரிஞ்சுக்கிட்டீங்கன்றீங்க,
இது அப்படி புரிந்து கொண்டபடி தான் இந்த பேட்டியே தேவைப்படுகிறது. இல்லைன்னா தேவையில்லை இல்லை எங்களுக்கு. நீங்கள் ஏற்கனவே எங்கள் முன்னோர்களுக்கு செய்ததை எங்கள்கிட்ட நீங்க செய்ய முடியாது. நான் naam tamilar கட்சியினுடைய அத்தாரிட்டி பர்சன் இல்லை. ஆனா தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய போராட்ட களத்தில் நின்று அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஊடகவியலாளன் மட்டுமல்ல, இந்த மண்ணை பார்த்து படித்தவன்ங்கிற முறையிலும் சொல்லுகிறேன். நீங்க இனிமே எங்க முன்னோர்கள் செய்ததை எங்களுக்கு செய்யவே முடியாது. நீங்க
துரோகத்தை செய்ய முடியாது.
உறுதியா செய்ய முடியாது. நாங்க தெளிவாக இருக்கிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டு திராவிட கட்சிகளும் இதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்க.
தவிர்க்க முடியாத இல்ல, அப்படி ஒரு கூட்டத்தை சேர்க்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் இருநூறு ரூபாய் பணத்துக்கும் வாக்கு போடாத ஒரு கூட்டத்தை இந்த மண்ணு உருவாக்கப்பட்டிருக்குல்ல, உருவாக்கி இருக்கிறது இல்லையா? தமிழ் தேசியம் உருவாக்கி இருக்கிறது. தமிழ் தேசியம் என்கிற தத்துவம் உருவாக்கி இருக்கிறது. அந்த தத்துவத்திலிருந்து தன்னுடைய சொந்த செலவை போட்டு தான் காசை போட்டு வந்து எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சுட்டு வாக்கும் போட்டுட்டு போட ஒரு கூட்டம் உருவாக்கி இருக்கிறல்ல, அது தலைவர் பிரபாகரன் என்கிற அந்த அடையாளத்துக்கு உருவான கூட்டம், அந்த தத்துவத்தை புரிந்து கொண்ட கூட்டம், மாவீரர்களை பார்த்து படித்த ஒரு கூட்டம், அந்த அந்த அவர்களை சொல்லி எங்கள் அண்ணன் seeman ஒருங்கிணைத்த கூட்டம் அது. அந்த கூட்டத்திலிருந்து நீங்க உருவ வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நடிகர் vijay என்கிற ஒரு பெரிய அரசியல் பூகம்பம் உங்கள் மண்ணில் மிகப்பெரிய பீதியை கிளப்பி இருக்கிறது.
ம்
இங்க இருக்கிறது இந்த தலைவரையும் மாவீரர்களையும் புரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொண்ட பிள்ளைகள், தத்துவத்தை உள்வாங்கிய பிள்ளைகள், அவர்கள் ஒருபோதும் மாற்றி அழுத்த மாட்டார்கள் ஓட்ட.
ம்
ஆனால் உங்கள்கிட்ட இருப்பதும் அண்ணன் விஜய்கிட்ட இருப்பதும் எது மாதிரியான தத்துவம், எல்லாமே அவர்கள் தான் அப்படின்னு இருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டம் மாற்ற தேவை இருக்கிறது. அரசியல் ரீதியாக வாக்குகள் பிரியும் என்பது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அதனாலதான் ஒரு துண்டு சீட்டை இப்ப போறீங்க, மாவீரர் தினத்தை கொண்டாடுவதற்கான வேலைகளை நீங்கள் வேறு விதமாக ஒருங்கிணைக்க பார்க்கிறீர்கள். அது முடியாது இந்த மண்ணில்.
ம் இல்லை, இப்போ பிரிஞ்சதுக்கு இல்லை, இப்போ நடத்துறதே திமுக தான் அந்த மாநாட்டை.
ம்
அது பிரிஞ்சது காரணம் திமுக தான், இல்லை எதிர்ப்பு அரசியல் தான்.
இல்ல இந்த இடத்துல இல்ல அது இப்ப திமுக இல்ல இல்ல இது யாரு காரணம்னா அது முழுக்க முழுக்க எங்க அண்ணன் seeman மீது தான்.
யாரு காரணம்?
அவர் எனக்கு அண்ணன், அண்ணன் என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டோம், அது அண்ணன் seeman மேலதான் மிக முக்கியமான காரணம். ஒரு தத்துவத்தை ஒருங்கிணைக்கும் பொழுது, ஒரு தமிழ் தேசிய ஒரு இயக்க வேலை, ஒரு இயங்க வேலை ஒருங்கிணைக்கும் பொழுது மிக நேர்த்தியாகவும் நிதானமாகவும் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்மள்ட்டேந்து பிரிஞ்சு போறாங்க, இல்ல நம்மள்ட்டேந்து மாற்று கருத்தியல் இருக்கிறது அப்படின்னா அதை உட்கார்ந்து பேசி தீர்ப்பதனால என்ன இருக்கு? உட்கார்ந்து பேசியிருந்தா அந்த பிரச்சனையே இல்லையே.
அவர்கள் இப்ப தமிழ் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு சொல்லக்கூடியவர்கள் மீது எனக்கு யாரோடையும் எனக்கு தொடர்பு கிடையாது. அவங்க கூட நான் பேசி பழகுனது கூட கிடையாது, நான் பார்த்தது கூட கிடையாது அவர்கள்ட்ட. ஆனா அவர்கள் பேசி கொண்டிருந்த எல்லா பேட்டியும் நீங்க எடுத்து பாருங்க, seeman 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 தான். தத்துவத்தை பேசுங்கன்னா தத்துவத்தை பேசல, நானும் என்னதான் பேச போறாங்கன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். தத்துவத்தை பேசுங்கப்பா.
ஆக பிரிஞ்சது காரணம் இவரும் ஒரு காரணம்ன்றீங்க.
ஆமா, அண்ணன் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. என்னன்னா, அண்ணன் சொல்வது போல அரசியலில் ஒரு ஒரு முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு தத்துவத்தை கட்டமைத்து மிக பெரிதாக எடுத்துக்கொண்டு போக வேண்டிய இந்த நேரத்தில் பிளவுகள் ஏற்படுவது ஒரு இயங்கியவியல்ல ஒரு மிகப்பெரிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான், அதுல மாற்றுக்கிறதுல. ஆனா அது தத்துவ ரீதியாக நடந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா நம்ம அதுல வந்து இல்ல seeman அண்ணன் வந்து தத்துவ ரீதியா சரியில்லைன்னு சொல்லல அவங்க யாரும். அவங்க சொல்லுவதெல்லாம் அவருடைய நடவடிக்கைகள், ஆட்டிடியூடுகள்ல அவங்க வந்து குறையா வைக்கிறாங்க.
அங்கதான் பிரச்சனை இருக்குது.
அங்கதான் பிரச்சனைன்னு அவங்க சொல்றது. அவங்களோட எல்லா பேட்டியும் அப்படிதான், நான் அதை அனலைஸ் பண்ணிட்டு தான் சொல்றேன். ஆட்டிடியூட்ல தான் பிரச்சனை இருக்கு, தத்துவ ரீதியா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி தத்துவ ரீதியா பிரச்சனை இருந்திருந்தா அவங்க மாவீரர் கூட்டத்தை நடத்த வேண்டிய தேவையில்லை இல்லைங்களா? அவங்க வந்து இப்ப அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க, அவங்க எல்லாம் வெவ்வேறு கட்சியில போயிட்டு இணைஞ்சிட்டு வேலை பார்க்கறாங்களே. ஆனா இவர்கள் பிரிஞ்சு போனது தத்துவ ரீதியான பிரச்சனை அவர்களுக்கு இல்லை, ஆட்டிடியூட்ல பிரச்சனை, ஒரு சிந்தனை மட்டும்தான் அதுல இருக்கு.
முழுக்க இவருக்கு எதிராக ஒரு சிந்தனை இருக்குது,
அதை அண்ணன் உட்கார்ந்து பேசியிருந்தா சரி பண்ணி இந்த சிந்தனையே தேவையில்ல, இன்னொரு கூட்டமே நடந்திருக்காதே. அந்த சிந்தனை அண்ணன் உட்கார்ந்து பேசியிருந்தா இந்த கூட்டமே நடந்திருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காதுல்ல. முழுக்க முழுக்க அண்ணன் மீது ஒரு அண்ணன் வந்து இது ஒரு தத்துவத்தை முன்னெடுக்கும் பொழுது நிறைய பேர் அவங்க கட்சியிலேருந்து நம்மளை திட்டலாம், நீங்க எப்படி எங்க அண்ணனுக்கு அறிவுரை சொல்லுவீங்க அப்படின்லாம் சொல்லலாம். யாரும் அறிவுரை எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இந்த தத்துவத்தை நேசிக்கிறோம் அப்படி நம்மளை திட்டினா கூட அவங்களுக்கு ஒரு செய்தி இருக்கிறது. அண்ணன் வழி நடந்த வந்த வழியையும் சிறு வயதில் பார்த்தவன், இப்ப வழி நடத்துற வழியும் சிறு வயதில் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் எந்த வழியிலும் மாற்றம் இல்லை. நான் தமிழ் தேசிய தத்துவத்தை சிறு வயதிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறவன், அந்த தத்துவத்துக்காக இயங்கி கொண்டிருக்கிறவன். அந்த முறையில இதை பேசுறேன். எங்கள் அண்ணன் மீது அக்கறையும் தேவையும் இருக்கிறது. எங்க அண்ணன் தமிழ் தேசிய தத்துவம் இந்த ஆட்சி பீடத்துக்கு போக வேண்டும் என்கிற மிகப்பெரிய சிந்தனை கொண்டவன் நான். அந்த சிந்தனை தான் சொல்றேன். அவர்கள் முழுக்க முழுக்க ஆமாமா, அதாவது ஆட்டிடியூட்ல தான் அண்ணனுடைய அவர்கள் அவர்கள் ரெண்டு பேருக்குள்ள நடந்த சில சிக்கல்களை தான் அவங்க முன்வைக்கிறாங்க.
அது சிதைஞ்சு விடக்கூடாதுன்ற அக்கறையில சொல்றீங்க.
தத்துவ ரீதியா எந்த மாற்றமும் இல்லைங்கிறாங்க அவங்களே. அப்படிங்கிறப்ப தத்துவ ரீதியா பிரச்சனை இல்லாத பேசி தீர்த்திருக்கலாமே. அதனால வந்து இந்த பிரிவினையை நம்ம அதிகப்படுத்தி கொண்டு போக வேண்டிய தேவை இல்லை நமக்கு அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
நல்லது, நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க. விமர்சனங்களும் வரும்னு நினைக்கிறோம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விமர்சனங்கள் எப்பவுமே எதிர்பார்க்கப்பட்டது. நான் தலைவர் சொல்லுவத மாதிரி அது ஒரு கற்கள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகிழ்ச்சி, நன்றி குமார்.
நன்றி, வணக்கம்.